<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
அப்படி உன்னதமாக அந்த பிள்ளையை வளர்க்கிறார். ஒரு குறையில்லாத பிள்ளையா கங்கை வளர்த்தா. 32 வயசு, அந்த காலத்தில் பெரிய வாலிப பருவம்னு பேர் அது. சந்தனு மகாராஜா ஒரு நாள் கங்கை கரையில் உலாவுற போது கங்கை வெளியில வந்து மகனை ராஜா கிட்ட ஒப்படைச்சா. உன் பிள்ளைய வளர்த்துட்டேன், ஆளாக்கிட்டேன், உருவாக்கிட்டேன், சரியா வளர்த்துருக்கிறேன், இந்த பிள்ளையை இனிமே பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உன்னோடு கொடுத்துட்டு கங்கை மறைஞ்சுட்டான். அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்துட்டான். சில காலத்துக்கு பிறகு ஒரு நாள், மறுபடியும் ஒரு நாள் இந்த சந்தனு மகாராஜா யமுனை நதிக்கரை வழியா போயிட்டு இருந்தான். அப்படி போற போது யாரோ பாட்டு பாடுற சத்தம் கேட்டது. அங்க ஒரு பெண், மச்சகந்தின்னு பேர். அவ என்ன பண்ணுவா, நதியில இந்த கரையிலேருந்து அந்த கரையில போகிறவர்களுக்கு படகு விடுவா அந்த பெண். அந்த படகு விடுவது இலவசமான கைங்கரியம், எல்லாரும் கரையை கடக்கணும்னா இப்ப உதவியா இருக்கட்டுமே அப்படின்னு. அந்த பெண்ணை இப்படி பார்த்தான் ராஜா, மனசை பறி கொடுத்துட்டான். அவளை கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சு. மெதுவா அவகிட்ட போய் கேட்டான், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கூடாதா அப்படின்னு. அவ சொன்னா, நீ ராஜா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் இந்த முடிவை நான் எடுக்க முடியாது, எங்கள் அப்பாட்ட கேட்கணும். ஏன்னா எங்கள் அப்பா மீனவர் தலைவன், செம்படவர்கள் தலைவனாக இருக்கிறான், இங்கே படகு விடுகிற மீனவர்கள் தலைவன். அவங்ககிட்ட போய் கேளு, அவன் சரின்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ எங்கிட்ட கேட்காத, என் தகப்பனார்ட்ட போய் கேளு. ராஜா சந்தனு இங்கேருந்து நேராக போய் அந்த மீனவர் தலைவனை பார்த்து, உன் பெண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு. அவன் சொன்னான், இதை விட நல்ல வாய்ப்பு வரப்போறதில்லை, என் பெண்ணை ஒரு ராஜா கொடுக்குற சந்தோஷம், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு. இந்த கண்டிஷனுங்கிற வார்த்தையை கேட்டாலேயே சந்தனுக்கு உதறல். முதல்ல ஒருத்தி கண்டிஷன் போட்டு என்னென்ன பண்ணினான்னு தெரியும். ஒரு தப்பை ஒரு தடவை தான் பண்ணலாம், தொடர்ந்து அதே தப்பையா பண்ணுறது? வாழ்க்கையில் தப்பாவது புதுசு புதுசாக பண்ணணுமே ஒழிய பழைய தப்பு பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு புதுசு புதுசாக தப்பு பண்ணால் கூட பரவாயில்லை, ஒரே தப்பையை தொடர்ந்து பண்ணால் முட்டாள்ன்றுவான்ல. அவன் சொன்னான், கண்டிஷன்னா என்னன்னு சொல்லு முதல்ல, அப்புறமா கல்யாணம் வேணுமா வேண்டாமான்னு நான் முடிவு பண்ணுறேன்ட்டான். ஒரு இன்னசென்ட் போலீஸ்கார், ரொம்ப நல்லவர், எல்லாரையும் குறையாவே வச்சக்கூடாது, நல்ல போலீஸ்காரங்க உலகத்தில் இருக்காங்கல்ல, ரொம்ப இன்னசென்ட், நேர்மையான ஒருத்தர். அவர் ஒரு திருடனை தேடிக்கிட்டு இருந்தார் ஒரு நாள். கடைசியில் அது ஒரு நாள் அப்படி இப்படி தேடுற போது அந்த திருடனை பிடிச்சிட்டார், கண்டுபிடிச்சிட்டார். ஏய், உன்னை எவ்வளோ நாளாக தேடுறேன், வட ஸ்டேஷன். அவனுக்கு தெரியும் இவர் ஒரு நல்லவர்னு. கொஞ்ச தூரம் அவரோட வரும்போதே சொன்னால், தலைவலிக்குதுங்கோ, காஃபி சாப்பிடணும். அந்த கான்ஸ்டபிள் ரொம்ப நல்லவர். நான் உள்ளே வந்து உன் செலவில் சாப்பிட்டா மரியாதையாக இருக்காது, நான் ஹோட்டல் வாசலில் நிற்கிறேன், நீ வேணால் உள்ளே போய் காப்பி குடிச்சிட்டு வா அப்படி. அந்த ஹோட்டலுக்கு இப்படி ஒரு வாசல் இருக்குது, அப்படி ஒரு வாசல் இருக்குது. இந்த பையன் உள்ளே போய் அது வழியாக வெளியிட்டான். இவர் ஒரு அரை மணி நேரம் நின்று நின்று பார்த்துட்டு அப்புறம் காப்பி குடித்த பையன் வரலையேன்னு வந்து பார்த்தா இந்த பையன் இல்லை.
அப்படியே மறுபடியும் தேடி ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அந்த பயலை பிடிச்சிட்டு, டேய் அன்னைக்கே என்னை வாசல் நிற்க வச்சு நீ பாட்டு பின்வாசல் வழியாக போயிட்டிய திருட்டு பயலே அப்படின்னு பிடிச்சி கூட்டிகிட்டு வரும்போது அவன் மறுபடியும் அந்த ஹோட்டல் வழியாக சொன்னான், தலை வலிக்குதுன்னா. எனக்கு தெரியாதான், நீ என்னை நிற்க வச்சுட்டு உள்ளே போய் காப்பி குடிச்சிட்டு வரேன்ட்டு போவேன், அப்புறம் அந்த வாசல் வழியாக போயிடுவேன். அவன் சொன்னான், நீங்கள் வேணால் இன்றைக்கி அந்த வாசல் வழியாக நின்று பாருங்கன்னா. இவர் ஒன்று சுற்றி நேராக அந்த வாசல் வழியாக போகிறான், இந்த வாசல் வழியாக போயிட்டான். மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு கஷ்டப்பட்டு அந்த பயலை கண்டுபிடிச்சு, 2 தடவை நீ என்னை ஏமாற்றி விட்ட திருட்டு பயலை, ஓடி ஓடி போற நீ, மறுபடியும் கூட்டுறவன்னு சொன்னான், தலை வலிக்குதுன்னா இந்த வேலை தான் வேணாம், இந்த வாசல்ல நின்று அந்த வாசல் வழியாக போகிறேன், அந்த வாசல்னா இந்த வாசல் வழியாக போகிறேன், அதெல்லாம் முடியாது, வேணும்னா ஒன்று பண்ணுறேன், என்ன நான் உள்ளே போய் காப்பி வாங்கிட்டு வரேன், அது வரைக்கும் வேணா நீங்கள் நில்லு. நிற்பான். வாழ்க்கையில் ஒரு தடவை தப்பு பண்ணலாம், 2 தடவை பண்ணலாம், 3 தடவை அதே தப்பு பண்ணுறது ஒரு விழிப்பு வேணா. சந்தனு மகாராஜா மூச்சிக்கிட்டான், இனிமேல் நம்ம இந்த தப்புன்னா உலகம் நம்மளை வாரி வைக்கும்னு கண்டுபிடிச்சிட்டான். சொன்னா, நோ, பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது கண்டிஷன், இந்த வேலையே வேணாம், என்ன கண்டிஷன் சொல்லு, அப்புறம் யோசிச்சு சொல்கிறேன். அந்த மீனவர் தலைவன் சொன்னா, இப்போ உனக்கு ஏற்கனவே ஒரு மகன் இருக்கானா இல்லையா? ஆமாம். இளவரசனா இருக்கிறான்ல சத்தியவிரதன்? ஆமாம். அப்போ என் பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பிறந்தா அவன் என்ன பண்ணுவான்? நீ என்ன சொல்ற அப்படின்னா, என் பெண் வயிற்றில் பிறக்கிற பிள்ளைக்கு நீ ராஜ்யம் தரேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தா நான் கொடுக்குறேன். அந்த பெரிய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடாது ராஜ்யத்தை, என் மகள் வயிற்றில் பிறக்கிற பிள்ளைக்கு ராஜ்யத்தை கொடுக்கணும். கொடுக்குறியா? என் பொண்ணை கொடுக்குறேன். அது முடியாது, நான் அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ண முடியாது, அது என்னால் முடியாது. அப்போ புறப்பட்டு போ. ரொம்ப வருத்தத்தோட சந்தனு மகாராஜா அரண்மனைக்கு வந்துட்டான். ஆனால் அவனால் அவளை மறக்க முடியல. அவனுக்கு சாப்பாடு பிடிக்கலை, தூக்கம் பிடிக்கலை, உடம்பு வெளுத்துது. இந்த இளமையான பிள்ளைகள்லாம் காதல் வயப்பட்டா எப்படி துன்பப்படுவார்களோ அப்படி சந்தனு மகாராஜா துன்பப்படுறான். வேதனையில் இருக்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், இருமுறான், வேதனைப்படுறான். இதை அரண்மனையில் பார்த்துட்டான் சத்யவிரதன். அப்பாவுக்கு என்ன வந்தது இப்படி எல்லாம் இருக்கிறாரே? இல்லை, என்ன கஷ்டம்னா இது பிள்ளைகிட்ட பேசுகிற விஷயம் இல்லை. மகனே மகனே, நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன் சொல்ல முடியுமா? அவளை திருமணம் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். அவன் என்ன சொல்வான், நீ என்ன உன்னை பற்றியே கவனிக்கிற, நம்மளை கவனிக்கவே மாட்டேங்கிற, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிற, நீ நமக்கு ஒரு ஏற்பாடு பண்ண மாட்டேங்கிற, உன்னை பற்றியே திருப்பி திருப்பி கவலைப்படுறிய, கேட்பானா இல்லையா? இது பிள்ளைகிட்ட பேசுகிற சமாச்சாரம் இல்லை. அதுதான் புலவர் கீரன் சொல்வார், வயசானவங்க யாராவது இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா பிள்ளைகிட்ட பேச மாட்டாங்களாம், அவங்கள ஒத்த வயசுள்ளோட்ட போய் பேசுவாங்களாம். எப்படி? What is your opinion? நான் இன்னொரு மேரேஜ் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன், நீ என்ன ஃபீல் பண்ணுற? அவர் சொல்வாராம், நீ செஞ்சு பாரு, உன் வீட்டில் என்ன வருதுன்னு சொல்லு, அப்புறம் முடிஞ்சால் நான் கண்ணி பண்ணுறேன் பாரு.
சார் வயசாகி போச்சுங்கிறதுக்காக ஆசையாக போகுது மனுஷனுக்கு. சொல்லுங்க, ஒரு வயசுல ஒரு விவேகம் வந்து ஆசை போகணும், அதானே வளர்ச்சின்னே பேர். வயசாகி போச்சுன்னு ஆசை போகுதா? இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் பார்த்து சொல்லுங்களேன், ஒரு வயசான பார்த்து, நீங்கள் இப்போ கூட நல்ல ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்கிறீங்க, ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம் போல் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவான்னு தெரியுமா? யாரு பொண்ணு கொடுப்பா? அப்போ எனக்கு எதுக்குன்னு கேட்க மாட்டான், எனக்கு யாரு பொண்ணு கொடுப்பா, அப்படி கொடுத்தா ரெடின்றான். இல்லைங்களா? எவ்வளவு சிக்கலாக போகுது பாருங்க வாழ்க்கை. ஒரு ஒரு நான் சொல்கிற போதெல்லாம் நீங்கள் வேற எதையோ யோசிக்கிட்டே இருக்கிறீங்க, நான் ஏதோ சொல்கிற போதெல்லாம் நீங்கள் வேற எதையோ யோசிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்கள் வேற எதையாவது யோசிச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் பழைய நடந்த Mahabharatam தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். ஒரு வயசாகி போச்சுன்னா ஒரு விவேகம் இருக்கணும். இன்னொரு கல்யாணத்துக்கு ஆசைப்படலாமா? யாரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ? நான் சந்தனு மகாராஜா பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மூசிட்டாரு, ஓ பெரிய ஆபத்தில் போய் முடியும், நாம் அதை சொன்னோம்னா பிரச்சனையாக போய் முடியும், வளர்ந்த புள்ள இருக்கிறான், இதை பேச முடியாது, புரிஞ்சு போச்சு அவருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் மகனே அப்பாட்ட வந்துட்டான். அப்பா நீ சாப்பிட்றது இல்லையாமே, நீ தூங்குறது இல்லையாமே, நீ ரொம்ப கவலையாக இருக்கிறியாமே, ஏன்பா இப்படி இருக்கிற, என்ன காரணம்ப்பா சொல்லேன்பா. எப்படி பேச முடியும்? இருந்தாலும் ஒரு அளவாக தானே பேசலாம். அவன் சொல்லிட்டான் பாருங்க, சந்தனு மகாராஜா. வியாசர் சொல்றாரு, மகனே நீ நானும் சத்திரியன், ராஜவம்சம். சத்திரியனுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. என்னன்னா ஒரு பிள்ளை பிள்ளை அல்ல. ஏன்னா போர்க்களத்தில் போவோம், இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே சத்திரிய வம்சத்தில் மட்டும் வாரிசு இல்லாமல் போயிடக்கூடாது. ஒரு பிள்ளை பிள்ளை அல்ல, எனக்கு நீ ஒரே பிள்ளையா இருக்கிற. சத்திரிய தர்மப்படி ராஜாவுக்கு ஒரு பிள்ளை இருந்தா பிள்ளை இல்லாம மலடுன்னு தான் அர்த்தம். எனக்கு அதான் மனசு வேதனையா இருக்கு. இதை விட சொல்ல முடியுமா? இன்னொரு கல்யாணம் பண்ணுங்கிற விஷயத்தை இதை விட ஓப்பனாக பேச முடியுமா? பையனே டவுன்ல எங்கேயாவது இருப்பான், கிராமத்தில் அப்பா அம்மாலாம் இருப்பாங்க. அவன் லீவுக்கு வரும்போது சொல்லுவான், ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கலை. என்ன அர்த்தம்? ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கலைன்னு பையன் சொன்னால் என்ன அர்த்தம்? உடனே அப்பா சொல்லணும், அவசரப்படாதே, நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், நீ ஏன் ஒன்றும் அவசரப்படாதே. புத்திசாலி அப்பா. ஆனால் சில அப்பாவுக்கு அது விளங்காது. ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கலைன்னா மெஸ்ஸில் போய் சாப்பிடு. ஆமாம், மெஸ்ஸிலையும் வாயில் வைக்க விளங்கலை, அதெல்லாம் ஒரு சாப்பாடா? அப்போ நீ என்னங்கிற? அவனுக்கு அப்போ உனக்கு புரியல. அவனுக்கு அவன் மனைவி சொல்வா, உனக்கு கொஞ்சமாவது இருக்கா, காலாகாலத்தில் உனக்கு பண்ண வேண்டிய கல்யாணத்தை பண்ண வேண்டாமா, எப்பா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாச்சுப்பா அப்படின்னு ஓப்பனாக அப்பா அதை உடச்சொல்லணும். இன்னும் விவரம் இல்லாத அப்பா சில பேர் இருக்கிறான். அப்போ நீ என்னங்கிற, யாராவது சமைச்சு போட்டால் தான் சரியா இருக்கும்னு சொல்றியா? பையன் நினைச்சான், அப்பா புரிஞ்சுக்கிட்டார் போல் இருக்குன்னு. ஆமாம், அப்போ எங்கள் அம்மா சும்மா தான் இருக்கிறா, நான் வேணா அனுப்புகிறேன். அவள் இங்கே இருக்கிறதுக்கு அவள் அங்கே வந்து உனக்கு கொண்டா சமைச்சு பாட்டியை கூட்டிகிட்டு போயன்னா ஒன்றும் வேண்டாம், ஹோட்டல் சாப்பாடே எவ்வளோ தேவையில்லைட்டான். இருக்கிற அவஸ்தை காணாது வீட்டில் கொண்டாந்து கழுவி வச்சுக்கிட்டு அது நொய் நொய் நொயின்னு பிராணனை வாங்கிட்டு ஒரு இங்கிதமாக சொல்லுவான். பையன் என்ன சொல்லுவான், ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கல அப்படின்னா கமான் மேரேஜ் பாரு அப்படின்னு அர்த்தம். பையனே இவ்வளோ இங்கிதமாக பேச வேண்டிய சமாச்சாரம் அப்பா எப்படி பேச முடியும் ஓப்பனா? அவன் இங்கிதமாக தான் பேசினான். அப்பா எப்படி பேசினா, ஒரு மகன் மகன் அல்ல சத்திரியர்களுக்கு மலடுன்னு சாஸ்திரம் சொல்லுது ராஜாவை, அப்படி ஒரு அவமானம் எனக்கு வேணுமான்னு நான் யோசிக்கிறேன்.
பையன் புரிஞ்சுட்டான், சரி அப்பா ஏதோ சொல்லாமல் அவஸ்தைப்படுறாரு, யார்கிட்ட கேட்கறது? நேராக சந்தனு மகாராஜாவுக்கு தேரோட்டினா பாருங்க, தேரோட்டிக்கிட்ட போய் கேட்டான், ஏய் அப்பா ஏன்டா ஒரு மாதிரி இருக்கிறாருன்னா. இது ஒரு பெரிய சீக்ரெட் இருக்குது. என்னன்னா, வாழ்க்கையில் எந்த பெரிய மனுஷனும் டிரைவருக்கு தெரியாமல் தப்பு பண்ண முடியாது. நீங்கள் தெரியுங்களா, வீட்டில் அந்த பெரியம்மா இருப்பாங்கல்ல, வீட்டில் மூத்த சம்சாரம் பெரியம்மா, அவங்க டிரைவரை கூப்பிட்டு அப்பா போய் விசாரிப்பாங்க, ஐயா எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு புறப்பட்டாரு? அம்மா 10 மணிக்கு புறப்பட்டார். ஃபேக்ட்ரிக்கு எத்தனை மணிக்கு போனார்? 11:15க்கு போனாரும்மா. இங்கேருந்து புறப்பட்டா ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் தானே ஆகும். இல்லைம்மா 20 நிமிஷத்துலேயே போயிடலாம். அவன் வெனக்காரன், 20 நிமிஷத்துலேயே போகலாம். அப்புறம் ஏன் 11:15க்கு ஐயா போனார்? சில டிரைவர் ஐயாவை காகத்தி கொடுப்பான், சில டிரைவர் வந்து அம்மாவோட சேர்ந்து ஐயாவை கொடுத்துருவான். ஏன்னா அம்மா அப்பப்பா 500 1000 பணம் கொடுத்துருவாங்க. ஐயாவை பற்றிய தகவல் சொல்கிறதுக்கு அம்மா பணம் கொடுத்துருவாங்க டிரைவர்கிட்ட. அந்த டிரைவர் சொல்லுவான், இல்லைங்க 20 நிமிஷத்துலேயே போகலாமா. அப்புறம் ஏன் 11:15க்கு அவர் ஃபேக்டரிக்கு போனார்? அம்மா கோபமாக கேட்பாங்க, அதை சொல்லப்படாதுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாருமா, அதை சொல்லப்படாதுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாருமா. என்ன ஏன் சொல்லக்கூடாது? உன் பிள்ளை ஏதோ படிக்கணும்னு சொன்னல, உன் சம்சாரத்துக்கு பட்டுப்படவேன்னு சொன்னல, நான் எல்லாம் தர சொல்கிறேன். எங்கே போனார் ஐயா? அதுமா அது தினம் இங்கேருந்து புறப்பட்டு அந்த வீட்டு முன்னாடி போய் ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு அப்புறம் தான்மா போவோம். ஐயா அடிக்கடி அந்த வீட்டுக்கு போவார். கதை முடிஞ்சது. ஏன் உங்களுக்கு சீக்கிரட்டே எங்கே இருக்கும்னா, ரொம்ப டாப் பீப்புள் சீக்கிரட்டு கண்டிப்பாக டிரைவர்கிட்ட சீக்கிரம் இருக்கும் இது. ஆனால் குறை குற்றம் இல்லாதவங்க தான் சௌக்கியமாகவும் தைரியமாகவும் இருக்க முடியும் வாழ்க்கையில். குறை குற்றம் இருந்தால் கண்டிப்பாக அவங்ககிட்ட மாட்டிக்கும், அவங்களுக்கு தெரியாமல் ரகசியம் இருக்க முடியாது. இந்த சந்தனு மகாராஜா ஏன் இப்படி இருக்கிறாருங்கிறத கண்டுபிடிக்கான் சத்தியவிரதன். கூப்பிட்டு கேட்டான், எங்கடா அப்பா ஏன் எண்ணெயிலேருந்து இப்படி ஆனார், எப்படி ஆனார்? அவன் எல்லாம் உண்மையும் சொல்லிட்டான். போனார், மீனவர் பெண்ணை விரும்பினார், அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஏன்னா உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்கணும் அப்பா சொன்னார், அதனால கொடுக்க மாட்டேன். இவ்வளோதானே விஷயத்தை விட்டு வா போகலாம். இங்கே இப்படி ஒரு பிள்ளையை பார்க்க முடியாதுங்க. நேராக போய் அந்த அம்மா நிற்கிறாங்க. யாரு? அந்த பெண் மச்சகந்தி. அவ காலில் விழுந்துட்டு சொன்னா, இந்த வினாடி முதல் நீ எனக்கு அம்மா. அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். இந்த வினாடி முதல் நீ எனக்கு அம்மா. பெற்ற தாய் பகீரதி அல்லல், எனக்கு கங்கை இனிமே அம்மா இல்லை, நீ தான் எனக்கு அம்மா. பாட்டன் தாத்தா யார் தெரியுமா? உங்க அப்பா தான் எனக்கு இனிமே பாட்டன். கெட்ட அக்கணத்தில் கடற்புறத்து அரசை கேண்மையோடு அணுகி பாட்டன் நீ எனக்கு பெற்ற அன்னை பகீரதி அல்லல் இவள். காலில் விழுந்துட்டு சொன்னா, அந்த ராஜ்யத்தை நான் தர்றேன். அவ வயிற்றுல பிறக்கிற பிள்ளைக்கு நான் இடையூறா இருக்க மாட்டேன். எங்க அப்பாவுடைய ஆசை தான் எனக்கு முக்கியம், எங்க அப்பாவுடைய லட்சியம் தான் எனக்கு முக்கியம். நான் தரேன் ராஜ்யத்தை, யாரும் குறுக்க நிற்க மாட்டாங்க. உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி.
ஆனால் அந்த மீனவர் தலைவன் ரொம்ப கெட்டிக்கார. எப்பா நீ ரொம்ப நல்லவன்டா, ராஜ்யம் வேண்டான்னு பெருந்தன்மையாக சொல்லிட்ட. ஆனால் நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி ஒருத்தி வருவாளே, அவ விடமாட்டா. உன் வயிற்றுல ஒரு புள்ள வந்து பிறக்குமே, அவ வயிற்றுல உனக்கு ஒரு புள்ள வந்து பிறக்குமே, அவன் இவனை கொன்னுவிட்டு ராஜ்யத்தை பிடுங்கிடுவான். இல்லை உன் வயிற்றுல ஒரு புள்ள பிறந்தா இவன் வயிற்றுல பிறக்க போற பிள்ளைக்கு வேற பிள்ளைக்கு ராஜ்யத்தை கவுத்துட்டு அவன் பிடுங்கிடுவான். உன் பரம்பரை இந்த பரம்பரையை எதிரியா நினைக்கும். எனக்கு வேணாம்பா உங்க வீட்டு சமாச்சாரம், வெளியே போன்ட்டான். அப்ப சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, நீ என்ன கதை பேசுற, எனக்கு கல்யாணம் ஆகி புள்ள பிறந்து இதெல்லாம் நடந்தா தானே. என்ன சொல்றேன்னா, என் தந்தைக்காக நான் சத்தியம் செய்கிறேன், திருமணம் செய்ய மாட்டேன். எனக்கு மோட்சமே இல்லாமல் போனாலும் புத்திரன் இல்லாததால் நரகத்துக்கு போவேன் என்று வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. என் தகப்பனுக்கு நான் இந்த சந்தோஷத்தை தருவதற்காக நான் திருமணமே செய்வதில்லை என்று சத்தியம் செய்கிறேன். ஒருபோதும் திருமணம் செய்ய மாட்டேன். எனக்கு பிள்ளை பிறக்காது, உன் மகளை கொடு. அழுதுட்டான் அந்த பாட்டன். இப்படி ஒரு பிள்ளையை உலகத்தில் பார்க்க முடியாதுப்பா. எந்த பிள்ளையாவது அவன் சௌக்கியத்துக்காக, அப்பா சௌக்கியத்துக்காக அவன் கல்யாணத்தை விடுவானு. நிறுமணம் நிச்சயம் பண்ணிட்டான், வா அப்படின்னு அந்த பெண்ணை அழைத்து கொண்டான். இந்த மீனவர் தலைவனை அழைத்து கொண்டான். மேலதாளத்தோட ஊருக்கு வந்துட்டான். இதை பால்கனிலேருந்து அப்பா பார்த்தான். அவன் ஒரு வினாடி அதிர்ச்சி ஆயிட்டான். என்ன நினைச்சுட்டான், நல்ல வேளை நம்ம பிள்ளைகிட்ட சொல்லலை, ஏன்னா மேலத்தாளத்தோட இப்ப பையனும் அவளும் வந்துகிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவன் வேற மிஸ்டேக் பண்ணிட்டான். ஓ, நம்ம சொல்லியிருந்தோம்னா நம்ம மான மரியாதையே போயிருக்கும், நல்ல வேலை அப்படி. ஆனால் நேராக அழைத்து கொண்டு வந்து அப்பாவுக்கு பக்கத்தில் நிறுத்தி ரெண்டு பேரையும் காலில் விழுந்து வணங்கி, நீங்கள் எனக்கு தாய் தந்தை நான் பாருங்க. அப்படியே சந்தனு மகாராஜா அழுது இந்த பிள்ளையை கட்டி தழுவி, ஒரு மைந்தன் தகப்பனுக்கு செய்கிற உதவியில் 100 மடங்கு எனக்கு நீ அதிகமாக பண்ணிட்ட, சதமடங்கு உதவினை. இப்படி ஒரு பிள்ளையை பார்க்க முடியுமா? 100 மடங்கு எனக்கு உதவுனடா. ஆனால் ஒரு அப்பா செய்ய வேண்டிய கடமையில் 10ல் 1 பங்கு நான் உனக்கு செய்யலடா. ஆனால் எனக்கு 100 மடங்கு அதிகமாக நீ உதவிட்டே. நான் உனக்கு என்ன செய்யறது? ஒன்னே ஒன்று தரேன், வரம் தரேன், ஒன்னே ஒன்று தரேன். என்ன? நீயா விரும்பி என்னைக்கு சாகிறியோ அன்னைக்கு தாண்டா உனக்கு மரணம், சாவு. யமன் வந்து உன் உயிரை கொண்டு போகவே முடியாது. இச்சா மிருத்தியுன்னு பேர். நீ என்னைக்கு உயிரை விடணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு தான் உன்னுடைய உயிர் பிரியுமே ஒழிய மற்ற நாளில் உன்னுடைய உயிர் பிரியாது. நான் வரம் தரேன், இவ்வளவு வேண்டாம் நான் கும்பிட்ட தெய்வங்கள் மேல் சத்தியமா உனக்கு வரம் தரேன். இப்படி ஒரு பிள்ளையை பார்க்க முடியுமா என்று வரம் கொடுத்தான். சரி, சபதம் பண்ணிட்டான். ஆனால் சபதம் பண்ணினவன் அதை காப்பாற்றணுமா இல்லையா வாழ்நாள் முழுக்க? அப்படி உலகத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க? இந்த கதை தான் ரொம்ப ஆச்சரியம். எவ்வளவு ஆசைப்பட்டு இந்த மச்சகந்தி, அவளுக்கு மச்சகந்தின்னு ஒரு பேர், பரிமள கந்தின்னு ஒரு பேர். மச்சகந்தினா மீன் வாசனை உடையவள். அவள் மீன் வாசனை உடையவளா இருந்தா, ஆனால் நறுமண வாசனை பரிமள கந்தின்னு மாற்றப்பட்டான். நான் அந்த கதையை பின்னாடி எப்பா சொல்றேன். அந்த பரிமள கந்தி இப்ப வீட்டுக்கு வந்துட்டா. அவள் வயிற்றுல பிறக்க போற பிள்ளைக்கு பட்டம் கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவளுக்கு பிள்ளை பிறந்தார்கள். பாருங்க அந்த கதையை பாருங்க. பிள்ளை பிறந்தார்கள்.
அந்த பிள்ளையில மூத்த பிள்ளை சித்திராங்கதன் அப்படின்னு பேரு. பீஷ்மர் அவனுக்கு முடிசூட்டிட்டார். அப்பதான் அவருக்கு பீஷ்மர்னு பேர் வச்சான். அந்த கடுமையான விரத சபதம் பண்ணின உடனே அவருக்கு பீஷ்ம அப்படின்னு பேர் வந்தார். பீஷ்மர்னா பயங்கரமான விரதங்களை உடையவர் அப்படின்னு அர்த்தம். பயங்கர விரதங்களை உடையவர் பீஷ்ம. சித்திராங்கதன் இவ வயிற்றுல பிறந்த மூத்த பிள்ளைக்கு பட்டம் கட்டினார். ஒரு கொடுமை நடந்து போச்சு. இதே சித்திராங்கதன்கிற பேர்ல ஒரு கந்தர்வன் இருந்தான். அவன் ஒரு நாள் இவங்கிட்ட வந்து சொல்றான், உன் பேரை நீ மாத்திக்கோ, என் பேர் உனக்கு இருக்கக்கூடாதுன்னு. இவன் சும்மா இல்லாம சண்டைக்கு போனான். அந்த கந்தர்வன் இந்த சித்திராங்கதனை கொண்டுட்டு போயிட்டான். எந்த பிள்ளைக்கு ராஜ்யம் வேணும்னு அம்மா அவ்வளவு கேட்டாலோ அந்த பிள்ளை செத்தே போயிட்டான். சரி, மூத்த பிள்ளை தான் ராஜ்யம் கேட்டான், செத்து போயிட்டான்ல, பீஷ்மர் ஆட்சி எடுத்துக்கூடாத, அடுத்தவனுக்கு பட்டம் கட்டினார். விசித்திர வீரியன்னு பேர். அந்த விசித்திர வீரியனுக்கு பட்டம் கட்டி இனிமே இவன் தான் ராஜா அப்படின்னு பாதுகாவலா இருக்கிறார். அப்பா செத்து போயிட்டார். சந்தனு மகாராஜா போயாச்சு. இப்ப மச்சகந்தி இருக்கிறா. அவ பிள்ளை விசித்திர வீரியனுக்கு பட்டம் கட்டியாச்சு. விசித்திர வீரியன் கல்யாணம் பண்ணணும். காசி ராஜாவுக்கு 3 பொண்ணு இருந்தா. அந்த 3 பொண்ணை போய் பார்த்தாங்க. அம்பை, அம்பிகை, அம்பாலிகைன்னு பேர். இந்த பேர் வந்து உங்களுக்கு தெரியும். அம்பா, அம்பிகா, அம்பாலிகா, இதெல்லாம் ரொம்ப பாப்புலரான பேர். ஏன்னா தியேட்டருக்கெல்லாம் வச்சிருக்கிறான். அம்பா, அம்பிகா, அம்பாலிகா. அம்பை, அம்பிகை, அம்பாலிகை, 3 பெண்ணு. 3 பெண்ணையும் சுயம்பரம். சுயம்பரம்னா கையில மாலையோட காத்திருப்பாங்க. அவங்களே கணவனுக்கு மாலை போடுவாங்க தேர்ந்தெடுத்த ஆண் பிள்ளைக்கு. அந்த மாதிரி சுயம்பர ஏற்பாடாயிருக்கு. அந்த சுயம்பரத்துக்கு பீஷ்மர் விசித்திர வீரியனை அழைச்சிட்டு போய் உட்கார்ந்துருக்கிறார். எல்லாம் தப்பா நினைச்சுட்டாங்க, பீஷ்மரே சுயம்பரத்துக்கு வந்திருக்கிறாருன்னு உடனே வயசான காலத்துல இவருக்கு கல்யாணம் பண்ணணும் ஆசை வந்துருச்சு போல் இருக்கு. அப்ப சில பேர் கேலி பண்ணா, மைனர் தாத்தா வந்திருக்கிறார் பாடுறா, மைனர் தாத்தா அப்படின்னு. பீஷ்மர் பார்த்தார், சி எல்லாரும் நம்மளெல்லாம் கேலி பண்றான், நம்ம தம்பிக்கா வந்திருக்கோம்னு விஷயம் புரியவே இல்லையே அப்படின்னு அந்த 3 பெண்கள் மாலையோடு வந்தாங்க. பீஷ்மரை பார்த்து அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்துட்டு, இவர் யார் கல்யாணம் பண்ணுவா கிழவர் அப்படின்னு தாண்டி இப்படி போனாங்க. இவர் பார்த்தார், வம்பா போச்சு, நம்ம தம்பி விசித்திர வீரியனுக்கு நல்ல பெண்ணுன்னு பார்த்தா இவங்க நம்மளை அவமதிக்கிறாங்க, நமக்காக வரலேன்னு தெரியல அப்படின்னு 3 பெண்களையும் அப்படியே தூக்கினார். இந்த தம்பியும் அழைச்சார், தேரில் உட்காத்தி வச்சார். யாருக்கா தைரியம் இருந்தால் என்னை எதிர்த்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு தேரில் வச்சு ஓட்ட ஆரம்பிச்சார் பீஷ்மர். இதுல அம்பை, அம்பிகை, அம்பாலிகையில அம்பை மட்டும் இதை விரும்பலை, விசித்திர வீரியனை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இல்லை. அவ பீஷ்மர்ட்ட சொன்னா, என்னை இறக்கி விடு, நான் விரும்பலை, விரும்பாத என்னை எப்படி நீ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு. அப்ப நீ யாரை விரும்புற அப்படின்னு கேட்டார். இந்த பீஷ்மரை எதிர்த்துக்கிட்டு சாலுவன் ஒரு ராஜா வரான், நான் அவனை விரும்புறேன் அப்படின்னா. அப்படியா? அந்த சாலுவனுக்கும் பீஷ்மருக்கும் சண்டை நடந்தது. சாலுவன் தோத்து போயிட்டான். இப்போ அவன் தோத்து போயிட்டானே, நான் ஜெயிச்சிட்டேனே, என் பின்னாடி வா அப்படின்னா. நான் வர முடியாது, தோத்து போனாலும் நான் அவனை தான் கல்யாணம் பண்ணுவேனே ஒழிய உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அம்பை. பீஷ்மர் உடனே தேர்லேருந்து இறக்கி விட்டுட்டார். சரி உன் இஷ்டம், நீ போய் அவனை கல்யாணம் பண்ணிக்க, நான் குறுக்க நிற்கலை. ஆனால் ஒன்று, அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னுட்டான்னு சொல்லிக்கிட்டு நீ எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது.
நான் என் தம்பிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். நீ எப்போ இந்த இடத்த விட்டு இறங்கி போயிட்டியோ இனி ஒன்றை நாங்கள் வீட்டில் சேர்க்க மாட்டோம், இஷ்டமா? அவ சொன்னா, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் அவனை தான் விரும்புகிறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன். இறக்கி விட்டு தேரை விட்டு பீஷ்மர் தேர்லேருந்து இறக்கி விட்டார். இந்த அம்பை நேராக சாலுவன் இடத்துல போனா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அவன் என்ன சொன்னா, அதுதான் நடக்காது, நான் தோத்து போனவன், நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ண முடியும், எனக்கு மானம் வீரம்னு ஒன்று இல்லையா, நான் பண்ண முடியாது, அதனால் நீ பீஷ்மரையே இப்போ கல்யாணம் பண்ணு. இவன் மறுபடியும் அங்கேருந்து வந்து சொல்றா, உன் தம்பி விசித்திர வீரனை கல்யாணம் பண்ண மாட்டான், அவன் ஒரு பேடி, அவன் ஆண்மை இல்லாதவன், அவனை என்ன நான் கல்யாணம் பண்றது, நீ கிழவனா இருந்தா கூட எவ்வளோ மானமா சண்டையிட்டு ஜெயிச்சிருக்கிற, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். பீஷ்மருக்கு தலையெழுத்தா, இவ்வளவு காலம் கல்யாணம் பண்ணாமல் இருந்தவர் இப்போ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண தலையெழுத்தான் அவருக்கு. அவர் சொன்னார், கடல் திடலாகும், சந்தனம் நெருப்பாகும், சூரியன் குளிரும், சந்திரன் எரியும், பீஷ்மன் வாக்கு தவற மாட்டான். நான் கல்யாணம் பண்றதுல சபதம் பண்ணியாச்சு இல்லையா, நான் இப்போ பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன், நீ என்னை தொந்தரவு பண்ணாது. இது எதுக்கு சொல்ல வரேன், சில பேர் சபதமெல்லாம் பண்ணிடுவாங்கோ, அப்புறம் மற்றவங்கெல்லாம் கம்பல் பண்ணாங்கன்னு சொல்லி சபதத்தை மீறிடுவாங்க. இப்போ வச்சுங்களேன், நான் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏங்க சாப்பிட வாங்க, வேணாம் வேணாம் நீங்கள் சாப்பிட வேணாம் முடிவு பண்ணிட்டேன். பசங்க அங்கேருந்து ஏப்பா சாப்பிடப்பா அப்படி, இல்லை வேணான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள அம்மா அங்கேருந்து வருவா, ஏன்பா சாப்பிட மாட்டேங்கிற, சரி வர்றேன். நீங்கள்லாம் சொல்கிறீங்க, யார் சொன்னால் நான் வானானா வானான்னு உட்காந்துருக்க வேண்டியதுன்னு, ஏன் அந்த உறுதி இல்லை, நீங்கள்லாம் சொல்கிறீங்க நான் வேணா சாப்பிட்றேன் அப்படின்னா, இது தான் தப்பு பண்ணுறதுக்கு மற்றவங்க ஆதரவை தேடுறது. சில பேர் சாப்பாடே வானான்னு சொல்லி அதையே பார்த்துக்கிட்டே இருப்பான், வானா வேணாம் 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 வேணாம். அந்த பார்க்குற பார்வையிலே அந்த பையன் பரிதாபமாக வேணும்னு நினைக்கிறான்னு தெரிஞ்சு போயிடும். சபதம் பண்ணுறது ஈஸிங்க, ஆனால் சபதத்தை சபலம் ஜெயிச்சிடும், சபதத்தை சபலம் ஜெயிச்சிடும். இதுதான் வாழ்க்கை. சில பேர் சொல்லுவாங்க, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இதெல்லாம் கிடையாது, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இதெல்லாம் கிடையாது, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து அதெல்லாம் கிடையாது. இப்படி வருஷம் ஒன்றா சபதம் பண்ணிட்டே இருப்பான். ஒன்று ஒருத்தன் கேட்பா, ஏய் டேய் உன்னை பற்றியும் தெரியாதடா, உன்னால் முடியாதுடா, அதெல்லாம் விட முடியாது. ஏன் விட முடியாது? ஏற்கனவே 8 தடவை விட்டுருக்குறேன், தெரியுது இல்லை, ஏற்கனவே 8 தடவை விட்டுருக்கேன்னா கதை தெரியுது இல்லை. மனுஷனால பல சபதங்களை எடுக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம், காப்பாற்றணுமே. சபலம் சபதம் ரெண்டுக்கும் போராட்டம் நடக்கிற போது சபதங்கள் ஜெயிப்பதில்லை, சபலங்கள் ஜெயிக்கின்றன. ஆனால் பீஷ்மர் நமக்கெல்லாம் உரிய எடுத்துக்காட்டு, முடியாதுன்னா முடியாது அப்படின்ட்டார். நீங்க நம்பவே மாட்டீங்க, அம்பை நேரா இங்கேருந்து போய் யாரை கூட்டு வந்தா தெரியுமா? இவருக்கு வாத்தியார் பரசுராமர் வில்லுல. பரசுராமர்கிட்ட போய் உங்க சிஷ்யம் பாருங்க, என்னை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான், சண்டைக்கு வாங்கன்னு. பரசுராமர் அங்கேருந்து வந்தார். டேய் நான் குரு சொல்றேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணு. அவர் சொன்னார், குரு சொல்ற எதை வேணாலும் கேட்பேன், இதை மட்டும் கேட்க மாட்டேன். இப்போ நீ கல்யாணம் பண்ணலன்னா என் கூட சண்டைக்கு வரணும், சண்டைக்கு வேணா வர்றேனே, நீ இப்போ இவ்வளோ கல்யாணம் பண்ணலாம் நடக்கிறதே வேற அப்படின்னார். சண்டை போட்டு பரசுராமரை ஓட ஓட விரட்டினாரே ஒழிய கல்யாணம் பண்ணிக்கல. இவ சொல்றா, ஒன்று நீ என்னை கல்யாணம் பண்ணணும், இல்லாட்டி சாவணும். அவ ரெண்டும் ஒன்றுன்னு முடிவு பண்ணிட்டான்.
எப்படி? ஒன்று என்னை கல்யாணம் பண்ணணும், இல்லாட்டி சாவணும், ரெண்டும் ஒன்று முடிவு பண்ணிட்டா பார்த்தீங்களா? அதான் ஒரு இங்கிலீஷ் ஜோக் சொல்வான். சாகிற போது ஒய்ஃபு கிட்ட ஒருத்தன் சத்தியம் வாங்கினானா, இங்கிலீஷில் ரீமேரேஜ் எல்லாம் உண்டு இல்லை இங்கே இங்கிலாந்தில், அந்த மனைவிட்டு சத்தியம் வாங்கினானா, நீ எப்படி நான் இறந்ததுக்கப்புறம் விடோவாக இருக்கக்கூடாது, ஒரு ஆளை சொல்லி இவனுக்கு ரொம்ப வேண்டாத ஒரு பையன் எப்போ சண்டை போட்டே இருந்தான், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும். இவ கேட்டால் அவன் உங்கள் எதிரியாச்சே அப்படின்னா, அதுக்கு தான் அவனை வீழ்த்தணும்னு பல வகையில் ட்ரை பண்ண முடியவே இல்லை, இதுதான் கடைசி வாய்ப்பு, அவனை ஒழிக்கிறதுக்கு இதை விட நல்ல சந்தர்ப்பமே இல்லை அப்படி. கல்யாணம்னாலும் ஒன்று தான், அவனை ஒழிக்கிறதுனாலும் ஒன்று தான். அந்த மாதிரி சொல்கிறா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லாட்டி உன்னை ஒழிச்சிருவேன் அப்படி. ஆனால் பீஷ்மர் ஒவ்வொரு முறையும் அவள் தனக்கு கொடுத்த சோதனைகளை எல்லாம் ஜெயிச்சார். அவள் என்னென்ன பிடிவாதம் பண்ணா தெரியுமா? அம்ப ஒத்த காலில் நின்று முருகன்ட்ட வரம் வாங்கிட்டு வந்து ஒரு மாலையை தூக்கிட்டு வந்துட்டா, இந்த மாலையை போட்டவன் ஜெயிப்பான் அப்படின்னு. யாரும் போட்டுக்க தயாரா இல்லை. அந்த மாலையை போட்டு பீஷ்மரை எதிர்க்க யாரும் தயாரா இல்லை. துருபத்த மகாராஜாட்ட போய் கெஞ்சரா, அவனும் மாட்டேன்னா. கடைசியாக அந்த ஊர் எல்லையில் அந்த மாலையை அப்படியே மாட்டிட்டு அவர் ஆணியில் மாட்டிட்டு போயிட்டா அம்பை. போய் என்ன பண்ணினா, மறுபிறவி இருந்தா இவளே ஜெயிக்கலாம் அப்படின்னு தற்கொலை பண்ணி கொண்டு மறுபடியும் வந்து துருபத்த மகாராஜா வீட்டிலேயே பிள்ளையா பிறந்து, பீஷ்மருக்கு என்ன சாபம்னா, ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அலியினால் மரணம்னு அவருக்கு விதி. இவன் ஆணா பிறந்துட்டவன், ஆணா பிறந்தா பீஷ்மரை கொல்ல முடியாதே அப்படின்னு மறுபடியும் போய் தவம் இருந்து தன்னை பேடியாக அலியாக மாற்றிக்கொண்டு பீஷ்மரை கொல்லணும் அப்படின்னு அந்த மாலையை எடுத்து தானே போட்டுக்கொண்டான். சிகண்டி என்று பெயர். அப்படி பீஷ்மருக்கு ஒரு எதிரி உண்டாயாச்சு. அதுக்கப்புறம் இந்த குலம் தழைக்கணும்னு இவ்வளவு பிளான் பண்ணாரு. விசித்திர வீரியனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவன் நோய்வாய்ப்பட்டு விசித்திர வீரியன் மாண்டு போய்விட்டு. என்னென்ன மச்சகந்தி பிளான் பண்ணா அவ வயிற்றுல பிறக்கிற பிள்ளைகளுக்கு ராஜ்யம் வரணும்னு சித்திராங்கதன் செத்து போயிட்டான், விசித்திர வீரியன் செத்து போயிட்டான், குழந்தை இல்லை. இப்ப நீங்க பாருங்க, அதே மச்சகந்தி பீஷ்மரை கூப்பிட்டா, மகனே என்னுடைய ரெண்டு பிள்ளையும் செத்து போயிட்டான்டா, உனக்கு பட்டம் கட்டுறேன், நீ ராஜாவார். அவர் சொன்னார், இந்த வேலையே நடக்காது, நான் மாட்டேன்னா மாட்டேன் தான். சரி, ராஜாவா இருக்கிறியோ இல்லையோ தெரியல, என் பிள்ளைய நம்பி இந்த ரெண்டு பெண்கள் வந்தாங்களே, அம்பிகை அம்பாலிகை, அவங்க இப்படி கணவன் இல்லாம இருக்கிறத என்னால சகிக்க முடியல, நீ ரீமேரேஜ் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கோ, பரவாயில்ல, தவறு கிடையாது, மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா. இதுக்கு நடக்கவே நடக்காது, நான் ஒருபோதும் என்னுடைய வார்த்தையிலேருந்து மாற மாட்டேன். அப்ப இந்த அரச பரம்பரையே இல்லாம போயிடுமேடா, பரம்பரை அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு. அதை பத்தி என்ன வற்புறுத்தக்கூடாது, நான் இதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப தர்மசாஸ்திரத்தை சொல்லு, என்ன பண்றது, இந்த இனம் என்ன ஆகும், அதுக்கு வழி சொல்லு. அப்போ முனிவர்களை எல்லாம் கலந்து ஆலோசிக்கிறா அந்த தாய் மச்சகந்தி. ரிஷிகள் மூலமா குழந்தை தோன்றினா, சரீர ஆசை இல்லாத ரிஷிகள் மூலமா குழந்தை தோன்றினா குற்றம் இல்லை அப்படின்னா.
உடனே அவ யோசிக்கிறா, அப்ப ரிஷிகள் மூலமா எப்படி தோன்றுவதுன்னா இன்னொரு கதை, அதான் பிளாஷ்பேக். இந்த மச்சகந்தி ஏற்கனவே அந்த மீன் அந்த தன்மையில இருக்கிற போது, மீன் வாசனையோட இருக்கிற போது பராசரர் அப்படிங்கிற ஒரு முனிவர் அந்த நதியில வந்தவர் இவளை மருவி ஒரு குழந்தையை கொடுத்தார். அவர் தான் வேத வியாசர். தீவில பிறந்ததுனாலே, தீப கர்ப்பத்தில் பிறந்ததாலே கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர். அவர் மகன், ஏற்கனவே இந்த மச்சகந்திக்கு மகன். அவரை நினைச்சா, மகனே நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் வாடா அப்படின்னு. உடனே வேத வியாசர் மெலிந்து எலும்பும் தோலுமா வந்து நின்னார். அம்மா எதுக்கு என்ன கூப்பிட்டேன் அப்படின்னு. டேய் பாத்தியா, என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொண்ட இந்த ரெண்டு பெண்களும் கணவன் இல்லாம இருக்கிறாங்க, சந்ததி இல்லாம இருக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? ரிஷிகள் மூலமா குழந்தை இருக்கலாம்னு சொல்லுது. உன் மூலமா இவர்களுக்கு குழந்தை வேணும், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். வியாசர் சொல்றார், எனக்கு இதுல இஷ்டம் இல்லை, ஆனா நீ அம்மா நீ வற்புறுத்தினா நான் குழந்தை கொடுக்கணும், ஒன்னு தெரிஞ்சுக்கோ, நான் இப்ப தவம் பண்ணி கொண்டிருக்கிறேன், இந்த நிலையில நான் இல்லை, எனக்கு ஒரு வருஷம் அவகாசம் கொடு, பிறகு வேண்டுமானா வந்து இவர்களுக்கு சந்ததியை தருகிறேன். இல்லை இல்லை, ராஜா இல்லாம இந்த பரம்பரை ரொம்ப வீணா போகுது, இப்பவே இவங்களை கல்யாணம் பண்ணி குழந்தைய கொடு, கல்யாணம் பண்ண வேண்டாம் குழந்தைய கொடு, எனக்கு ராஜ தர்மத்துக்கு அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு. விருப்பம் இல்லாமல் வேதவியாசர் ஒப்புக்கொள்ளுகிறார். அம்பிகை அனுப்பினா அம்பிகை இவரை பார்த்த உடனே அருவருப்படைகிறார். வியாசர் மெல்லிய உடம்பு இருக்கிற, தலைமுடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, விகாரமான தோற்றத்தில் இருக்கிறார். எரிச்சலோட கண்ணை மூடிக்கொண்டாள். வியாசர் கலந்தார். கண்ணை மூடிக்கொண்டு அறியாமையில் இருந்ததால் கண்ணில்லாத அறியாமை மிக்க திருதராஷ்டிரன் வந்து அவள் வயிற்றுல பிறந்துட்டான். அடுத்தவ பயந்து போய் வெளிரி உடம்பெல்லாம் பயத்துல நிற்கிறா. அப்ப அந்த பயத்தினால் உடம்பு வெளிரியதால் உடம்பு வெளிரிய பாண்டு அவள் வயிற்றுல வந்து பிறந்தான். ரெண்டு பிள்ளையும் நல்லா இல்லை, ராஜாக்குரிய அந்தஸ்தோட இல்லை, ஒரு பிள்ளைக்கு விழி இல்லை, ஒரு உடம்புக்கு ரத்த சோக உடம்பு இல்லை. அவ என்ன பண்ணுவா? ஏ இன்னும் ஒரே ஒரு மகன் கொடு, அதுக்கப்புறம் வேண்டாம், ஒரே ஒரு மகன் கொடு. ஆனா அம்பிகையும் விரும்பல, அம்பாலிகையும் விரும்பல. ரெண்டு பேரும் கன்னிங்கா ஒரு வேலைக்காரியை அலங்காரம் பண்ணி அனுப்பி வைத்தார்கள். வியாசருக்கு தெரியும், அவள் மூலம் நல்ல பிள்ளை தோன்றியது. விதுரன் என்கிற ஞானி வந்து தோன்றினான். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் என்கிற மூன்று புத்திரர்கள் தோன்றினார். இதுக்கு அப்புறம் தான் இந்த கதை தொடங்க போது. பாண்டுவின் புத்திரர்கள், திருதராஷ்டிரனுடைய புத்திரர்கள், இவர்களுக்குள்ள பகை என்று அந்த கதை வளரப்போகிறது. இது வரைக்கும் நான் சொன்னது பழைய பூர்வ கதை இந்த பாரதத்தில் இருக்கிறது. இது வரைக்கும் குல மரபு சொல்லி முடிச்சுட்டேன். நாளையிலிருந்து பாண்டவர்கள் பிறப்பு மற்றைய கதைகளை தொடங்குவோம் என்பதாக சொல்லி இன்றைய இந்த உரையை இந்த அளவிலே நாம் நிறைவு செய்கிறோம்.